Hi hello welcome to Puthukkalam. இன்னைக்கு நம்ம சேனல்ல அதிகாரம் ஏழு மக்கட்பேறிலிருந்து குறள் எண் அறுபத்தி ஆறு பார்த்துடலாங்க. குறள் என்ன அப்படின்னா, குழலினிது யாழினிது என்ப தம் மக்கள் மழலை சொல் கேளாதவர். இதனோட அர்த்தம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துடலாங்களா? குழல் இனிது அப்படின்னா குழல் இனிது, குழலின் வழியாக வரக்கூடிய ஓசை இனியது. யாழினிது அப்படின்னா யாழின் வழியாக வரக்கூடிய ஓசை இனியது. யாழ் அப்படிங்கிறதும் ஒரு இசைக்கருவி தான். என்ப அப்படின்னா வந்து என்று சொல்லுபவர், தம் மக்கள் அப்படின்னா தன்னுடைய குழந்தைகளின் மழலை சொல், அதாவது குழந்தை கீதம், அதாவது குழந்தைகள் வந்து சிறு வயதுல இருக்கக்கூடியப்ப பேசுற வார்த்தைகளை தான் வந்து மழலை சொல் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மழலை சொல்லை கேளாதவர், அதாவது கேட்காதவர்கள். இதனுடைய முழு அர்த்தம் என்ன அப்படின்னா, தன்னுடைய குழந்தைகளினுடைய மழலை சொல்லை கேட்டு அதனுடைய இனிமை வந்து தெரியாதவர்கள் தான் வந்து குழல் வந்து இனியதுன்னும், குழலின் வழியாக வரக்கூடிய ஓசை இனியதுன்னும், யாழின் வழியாக வரக்கூடிய ஓசை இனியதுன்னும் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் வந்து ரொம்ப அழகா சொல்லியிருக்காருங்க. இந்த குறளை இன்னொரு டைம் பார்த்திடலாம். குழலினிது யாழினிது என்ப தம் மக்கள் மழலை சொல் கேளாதவர். நாளைக்கு நம்ம இன்னொரு குறள்ல சந்திக்கலாம். Thank you.